லைவ் அப்டேட்டு. Soundharya கிட்ட முத்துக்குமரன் பச்சையாக வந்து பொய் சொல்கிறாரு. இந்த படத்தை பாருங்கள். முத்துக்குமரன் அப்படியே பாவமாக மூஞ்சி வச்சுக்கிறாப்புல. மூஞ்சி வச்சுக்கிட்டு Soundharya கிட்ட சொல்கிறாப்புல, Soundharya இந்த மாதிரி ஜெஃப்ரி என்ன தெரியுமா பண்ணா, அவனை வந்து எங்களால் பிடிக்கவே முடியல, அவன் வந்து எங்கள் காலை வந்து உதச்சிக்கிட்டே இருந்தான், அவன் பூட்ஸ் காலை வந்து எங்களை போட்டு அந்த உத உதச்சான் தெரியுமா Soundharya, அதுவும் நீ பார்த்தீல ரஞ்சித்தெல்லாம் எப்படி பிடிச்சிருந்தாருன்னு பார்த்தீல, அவர் வந்து அப்படியே சாஃப்டாக தான் பிடிச்சிருந்தாரு, ஆனால் வந்து அவன் எந்த அளவுக்கு வந்து துள்ளி போனான் பார்த்தியா, நான் வந்து அவனை காலை மட்டும்தான் பிடிச்சிருந்தேன், ஆனாலும் அவன் வந்து பார்த்தியா அவன் வந்து என் காலில் என்னை வந்து உதச்சான், எட்டி எட்டி உதச்சான் பார்த்தியா Soundharya, அப்படி வந்து உதச்சான், அவன் வந்து ரொம்ப துள்ளுனா Soundharya, நான் வந்து காலை மட்டும் தான் பிடிச்சிருந்தேன், அவன் அப்படி பண்ணுறான், அவன் வந்து ஹார்ஸாக விளையாடுறான் Soundharya அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்லிருக்காப்புல முத்துக்குமரன். பாவமாக மூஞ்சி வச்சுட்டு Soundharyaட்ட. Soundharya கண்டுக்கவே இல்லை. ஏன்னா Soundharya வந்து தானே பார்க்குது. ஒரு தனை போட்டு 2 பேர் அமுத்துறீங்க, 2 பேர் அமுத்தி அவனை போட்டு இந்த பக்கம் ஏற்றி அந்த பக்கம் ஏற்றி தள்ளி அவன் காலை பிடிச்சி நீங்கள் வந்து வளைச்சி உடச்சி முத்துக்குமரன் எல்லாம் பண்ணிவிட்டு ரஞ்சித்தெல்லாம் வந்து படுக்க போட்டு அவன் மேலே ஏறி படுத்துறாரு. அப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்போ நல்லவன் மாதிரி உட்காந்துட்டு Soundharya அவன் தான் Soundharya எங்களை வந்து ஓஞ்சான், நாங்கள் அவனை ஒன்றுமே பண்ணல Soundharya, அவனுக்கு அடிபடாமல் பார்த்துக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயமான Soundharya, அவன் உதச்சான் Soundharya, நீ தெரியுமா, நீ பார்த்தீங்கள Soundharya அப்படின்னு சொல்லி பச்சையாக நடிக்கிறாங்க. சோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 6 பேர் சேர்ந்து 3 பேர்த்த போட்டு அட்டாக் பண்ணிட்டு இப்படி பச்சையாக பொய் சொல்லலாமா? இதில் தங்கள் பெரிய பிளேயர் அப்படின்னு சொல்லி மனசில் நினப்பு இவங்களுக்கு. சவுண்டு கண்டுக்கவே இல்லை, போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வாட்டில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து வண்டவாளமாக சொல்லுது, நீ வந்து விடக்கூடாது, அதை அப்படி பண்ணு இதை அப்படி பண்ணு பிளான் போடுறாங்க. ஜெஃப்ரியோட டீம் இருக்க மொத்த கல்லை எடுத்துட்டாங்க. ஜெஃப்ரி எவ்வளோ பெருசாக அடுக்கி வச்சுருந்தான், எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டாங்க ஒரே செகண்டில். அந்த ஒரு ஃபஸ்ட்டு கேம் ஸ்டார்ட் ஆகி அந்த கன்வெர்ட் பெல்ட் வருது, அது வந்து செங்கல் எடுக்கக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, 3 பேரையும் பிடிச்சிட்டு எல்லா செங்கலையும் வந்து ரயான் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டான், ஜாக்லினை அந்த பக்கம் வந்து முத்துக்குமரனை இவர் ரஞ்சித்தை ஜெஃப்ரியை அடக்கிட்டாங்க. அதே மாதிரி அன்சிதா வந்து ஜாக்லின் பிடிக்க, அந்த பக்கம் பவித்ரா வந்து எல்லாம் சேர்ந்து பிடிச்சிட்டு அழகாக மஞ்சரி எடுத்துக்கொண்டு போய் மஞ்சரி ரயானை எடுத்துக்கொண்டு போய் செங்கலை வச்சு ஜெஃப்ரி டீமை வெளியேற்றிட்டு பாவமாக நடிக்கிறியாடா முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.